أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இதுவரை 31 வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம். பின்பு அதற்கடுத்து உள்ள 4 வசனங்கள் 32, 33, 34, 35, இந்த 4 வசனங்களுடைய தர்ஜுமாவை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். இந்த 4 வசனங்களுடைய சீக்வன்ஸ், ஒன்று முனாஃபிக்குகளுக்காக, அடுத்தது முஃமின்களுக்காக, அடுத்தது மீண்டும் முனாஃபிக்குகளுக்காக, அடுத்தது மீண்டும் முஃமின்களுக்காக என்று அல்லாஹு தாலா அந்த லமீருடைய அடிப்படையிலும் ஹும் அவர்கள் கும் நீங்கள், ஹும் அவர்கள் கும் நீங்கள் என்று அல்லாஹு தாலா பேசியிருக்கக்கூடிய அழகையும் நாம் பார்த்தோம். இப்போது இந்த வசனங்கள் எப்போது இறங்கியது என்பதை கொஞ்சம் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இன்னல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லா, அல்லாஹினுடைய பாதையை விட்டு எவர்கள் மக்களை தடுப்பார்களோ, இன்னும் நிராகரிப்பார்களோ, வஷாக்குர் ரசூல், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பம் விளைவிப்பார்களோ, எப்போது மிம்பஅதி மா தபய்யன லஹுமுல் ஹுதா, நேர்வழி இதுதான் என்று அவர்களுக்கு தெளிவானதற்கு பின்பும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பம் கொடுத்து அல்லாஹுடைய பாதையை விட்டும் அல்லாஹுடைய பாதையில் இருக்கக்கூடிய முஃமின்களை முஸ்லிம்களை தடுத்து எவர்கள் நிராகரிக்கக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்களால் லை யதுர்ருல்லாஹ ஷைஆ, அல்லாஹிற்கு எந்த விதமான தீங்கையும் அவர்கள் அளித்துவிட முடியாது. மாற்றமாக வஸயுஹ்பிது அஅமாலஹும், அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுவான். இப்படிலாம் செய்யறதுனால தீங்கு என்பது அவர்களுக்கு தானே தவிர அல்லாஹுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. அல்லாஹிற்கு அவர்கள் எந்த இடையூறும் செய்துவிட முடியாது. மாற்றமாக நாளை மறுமையில் இவர்களுக்கு இவர்களே அநீதம் செய்து கொண்டவர்களாக நின்று கொண்டிருப்பார்கள் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றான். பின்பு இதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த வசனம் முஃமின்களுக்காக யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், கீழ்ப்படியுங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு கீழ்ப்படியுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை நீங்கள் அழித்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். இப்போ மேல வசனத்துல அவர்களுடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுவான். இப்போ இந்த இடத்தில் உங்களுடைய அமல்களை நீங்கள் அழித்து விட வேண்டாம் என்றும் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். இதை இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அபுல் ஆலியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களில் பல நபர்கள், சஹாபாக்கள் இப்படி நினைத்து வந்தார்கள், இணை வைப்போடு எப்படி நன்மையான காரியங்கள் நன்மை கொடுக்காதோ. ஒருவர் இணை வைப்பில் இருக்கிறார், முழுக்க முழுக்க நாள் முழுக்க அவர் இணை வைப்பையே அவருடைய கொள்கையாக வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் சில நன்மைகளை அவர் செய்கிறார். இந்த நன்மைக்கான பங்களிப்பை அல்லாஹ் உலகத்திலேயே கொடுத்து விடுவான், நாளை மறுமையில் எதுவும் இருக்காது. மறுமைக்கான அமல்களுடைய பட்டியலில் அது இருக்காது, அது அழிந்து போய்விடும். இப்போ சஹாபாக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, இணை வைப்பு இருக்கும் நேரத்தில் எப்படி ஒருவர் நல்ல காரியங்கள் செய்யும் போது அது அவர் இந்த நல்ல காரியங்களை அழித்து விடுமோ, இதே போன்று ஈமான் இருக்கும் போது செய்யக்கூடிய பாவம் பாவத்தை கொடுக்காது என்று நினைத்து வந்தார்கள். ஒருவர் ஈமானில் இருக்கிறார், அவர் உறுதியாக ஈமானில் இருந்து கொண்டு திடீர் திடீர் என்று சில பாவங்கள் செய்து விடுகின்றார். இப்படி பாவங்கள் செய்யும் போது இந்த பாவங்கள் அவருக்கு தண்டனையை பெற்றுத் தராது. ஏன்னா ஈமான் அடிப்படையா இருக்கு, அங்க இணை வைப்பு அடிப்படையா இருக்கு. சில நன்மைகளை செய்கிறார், அந்த இணை வைப்பு எப்படி நன்மைகளை அழித்து விடுமோ இதே போன்று இந்த ஈமான் இந்த பாவங்களை பாதுகாத்து விடும். இவருடைய ஈமான் இவருடைய பாவங்களுக்கு தண்டனை பெற்று தருவதிலிருந்து பாதுகாத்து விடும் என்று சஹாபாக்கள் நினைத்து வந்த நேரத்தில் தான் இந்த வசனம் இறங்கியது. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், உங்களுடைய அமல்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள் என்ற இந்த வசனம் இறங்கியது. இந்த வசனம் இறங்கிய பின்புதான் சஹாபாக்களுக்கு பயம் ஏற்பட்டது. அப்படி என்றால் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் அழிந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ, நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அழிந்து போகுமோ என்று அப்போதுதான், அதற்கு பின்புதான் இந்த சூரா முஹம்மதினுடைய 33வது வசனம் இறங்கியதற்கு பின்புதான் அவர்கள் பயப்படலானார்கள் என்பதை அபுல் ஆலியா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகின்றார்கள். சஹாபாக்களாகிய நாங்கள் நன்மை அழிக்கப்படாது என்று எண்ணி வந்தோம். எந்த ஒரு நன்மைகள் செய்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதற்கான பலன் கிடைத்தே தீரும், அது நன்மையிலிருந்து போகாது, அழிக்கப்படாது என்று எண்ணி வந்தோம். அப்போதுதான் இந்த ஆயத் இறங்கியது.
ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படியுங்கள், உங்களுடைய அமல்களை செயல்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள் என்ற இந்த வசனம் இறங்கியது. இந்த வசனம் இறங்கிய போது எங்களுக்குள்ளாகவே நாங்கள் பேசிக்கொண்டோம், எண்ணிக்கொண்டோம், எது போன்ற செயல்கள் அமல்களை அழித்துவிடும்? அல்லாஹு தாலா உங்களுடைய அமலை நீங்களே அழிச்சிக்காதீங்கன்னு சொல்றானே, இப்ப எது போன்ற அமல்கள் செயல்களை அழித்துவிடும் என்று எங்களுக்குள்ளாக நாங்களே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். அப்ப எங்களுக்குள்ளாகவே நாங்கள் பதில் சொல்லிக்கொண்டோம், நரகத்தை ஒரு மனிதனுக்கு கட்டாயமாக்கக்கூடிய பெரும் பாவங்களாக இருக்கலாம், அல்லது அல்லாஹ் விரும்பாத மானக்கேடான செயல்களாக இருக்கலாம். ஒருவேளை இந்த செயல்களின் மூலமாக நம்முடைய அமல்கள் பாழாகிவிடும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லுகின்றானோ என்று எங்களுக்குள் நாங்களே பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில்தான் சூரத்துன் நிசாவினுடைய 48வது வசனம் இறங்கியது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹு தாலா இணை வைப்பதை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான், மாற்றமாக அடுத்தடுத்த பாவங்களை அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான் என்ற இந்த சூரத்துன் நிசாவினுடைய வசனம் இறங்கிய போது நாங்கள் அத்தனை நபர்களும் இதை பற்றி பேசுவதையே நிறுத்திவிட்டோம். இதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இதை விட்டுட்டோம். இப்போ எந்த பாவம் மன்னிக்கப்படும், எந்த பாவத்தை அல்லாஹ் தண்டிப்பான், எந்த பாவம் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும், இது நம்மளுடைய உரிமையில இல்லை, நம்மளுடைய அதிகாரத்தில் இது இல்லை. அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், அல்லாஹ் நாடினால் தண்டிப்பான். ஆனால் இணை வைப்பு மிகப்பெரிய பாவம், அதிலிருந்து தவிர்ந்து கொள்ளும்படி அல்லாஹு தஆலா முற்றாக தடுக்கின்றான். யார் இணை வைப்பின் நிலையிலேயே வஃபாத்தாகி விடுவார்களோ அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் என்ற இந்த வசனத்தை பார்த்த பின்னால் நாங்கள் இது போன்று பேசுவதையே நிறுத்தி கொண்டோம், விட்டுவிட்டோம். பின்பு எங்களுக்குள் நாங்கள் நன்மை செய்வதை இதற்கு நன்மை வேண்டும் என்று ஆதரவு வைப்பவராகவும், பாவம் செய்வது எங்களுடைய அமல்களை அழித்து விடுமோ என்று அஞ்சியவர்களாகவும் நாங்கள் மாறிவிட்டோம். எங்களுக்கு மத்தியில் பாவம் செய்யக்கூடியவர்களை பார்த்து நாங்கள் அஞ்சினோம், பயந்தோம், அவருடைய அமல்கள் வீணாகி விடுமோ என்று அவர்களுக்காக துஆ செய்தோம். எங்களுக்கு மத்தியில் நன்மைகள் எவர்கள் செய்வார்களோ அவர்களுடைய நன்மைக்கு பூரணமான நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்பவர்களாக இருந்தோம் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி ஃபத்ஹுல் பாரியிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ்களை இந்த இடத்தில் நாம் நினைவு கூற வேண்டும்.
எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அது சிறியதாக இருக்கட்டும், அற்பமானது என்று நினைக்காதீர்கள். ரொம்ப சின்னது, இது போய் என்ன என்று நினைக்காதீர்கள். இந்த ஒரு சின்ன நன்மையை வைத்து அல்லாஹு தாலா சொர்க்கத்தையும் கொடுக்கலாம் யாருக்கும், அது அவனுடைய நாட்டத்தில் கட்டுப்பட்டது. அதே போன்று பாவங்களில் இது ஒரு சின்ன பாவம் தானே, இது ஒரு சிறிய விஷயம் தானே என்றும் நினைக்காதீர்கள். எந்த பாவத்தை நீங்கள் ஏளனமாக சின்னது தானே என்று நினைத்து கருதி அதை செய்துவிட்டு கடந்து செல்கிறீர்களோ, இந்த பாவத்திற்கு அல்லாஹு தாலா நாளை மறுமையில் தண்டனை கொடுக்க நேரிடலாம். எனவே எந்த ஒரு சிறிய நன்மையையும் இதுதானே என்று அற்பமாக கருதாதீர்கள். அதனுடைய நன்மை மிக அதிகமானதாக அல்லாஹ்விடத்திலே இருக்கலாம். அதே போன்று எந்த ஒரு சிறிய பாவத்தையும் இது சிறிய பாவம் தானே என்று எண்ணாதீர்கள். அதனுடைய தண்டனை அல்லாஹ்விடத்திலே பெரிய தண்டனையாக கூட இருக்கலாம். அல்லாஹு ஆலம். எனவே இந்த இரண்டு வசனங்களுக்கு பின்னால் அடுத்த இரண்டு வசனங்கள் மீண்டும் முனாஃபிக்குகளுக்காக, அடுத்தது முஃமின்களுக்காக அல்லாஹு தாலா பேசுகின்றான். அந்த இரண்டு வசனங்களுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.